வாழ்க்கையில் தினமும் சந்திக்கின்ற பிரச்சனைகளை ஒரு திரைப்படமாக வந்திருக்கிறது witness. ஏனென்றால் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. மனித கழிவுகளை மனிதர்களை அள்ளுவது, மலக்குழிக்குள் மனிதர்களை இறக்குவது, கழிவுநீர் தொட்டிக்குள் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இறங்கி அதன் மூலமாக படுகொலை செய்யப்படும் நிறுவன பய நிறுவன படுகொலைகள் செய்யப்படுவது என்கின்ற இந்த போக்கு தொடர்ச்சியாக நடக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு சமூக அக்கறையோடு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் திரையரங்கில் வந்து மக்களை வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு திரைப்படம். இன்றைக்கு அது ஓடிடியில் வந்திருக்கின்றது. ஒரு பெரிய விருதுக்கு தகுதி தகுதி பெற்ற அந்த திரைப்படம் திரையரங்குக்கு வர வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையோடு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த அரசு இதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க அறிவுரை வழங்க முடியும்.
நாடாளுமன்றத்தில் கூட எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த மனித கழிவுகளை மனிதனே அள்ளுவதை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து நாடாளுமன்றத்திலே எழுப்பியிருக்கிறார்கள். எவ்வளோ நூற்றாண்டு கால முன்னேற்றம், நாகரிகம் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தில் இன்னமும் இந்த மாதிரியான ஒரு அவலத்தை ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் மட்டும் செய்வது என்பது மிகப்பெரிய அவலம். இது இதை மாற்ற வேண்டும். அதற்கான இயந்திரங்களை, அதற்கான வேறு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தான் கோரிக்கை வைக்கின்றோம். அதை நாடாளுமன்றத்திலும் எழுப்புகின்றோம். அதற்கான போராட்டங்களை, அதற்கான முன்னேற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் எனக்கு கோரிக்கை.
முதல்வர் இதை திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சமூக நீதியை அவங்க தான் அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஆட்சியிலையும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆயிரம் விளக்கு தொகுதி நுங்கம்பாக்கம் இந்த ஏரியாவில் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. தினமும் ஒரு யாரோ ஒருத்தவங்க மலை கோயில சென்னையில் இறங்கிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து தடுத்து நிறுத்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்வச் பாரத் என்பது வந்து ஒன்றிய பாஜக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பெரிய திட்டம். ஆனால் அந்த திட்டத்தின் அடிப்படையில் எத்தனை இந்த மாதிரியான மரணங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்? இது வந்து இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒரு பிரச்சனை. இந்தியா முழுக்க இந்த சமூக அவலம் தொடர்கின்றது. ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் என்று சொல்லி அதை சுருக்க முடியாது. இந்தியா முழுக்க மனித கழிவுகளை மனிதர்கள் அள்ளுவதை, மலக்குழிகள் இறங்குவதை தடை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கை தொடர்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து இம்மாதிரியான மலக்குழிக்குள் இறங்குகின்ற அல்லது கழிவுநீர் தொட்டியை அகற்று அகற்றுகின்ற என்கிற பெயரில் இறங்குகின்ற அந்த மரணங்கள் தொடர்கின்றது. நீங்கள் சொல்வதைப் போல இந்த அரசு கூடுதலாக இது குறித்து செயல் திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம நிற்கிறோம். தமிழ் திரைப்படம் மிகச் சரியான ஒரு பாதையை நோக்கி நகர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு படைப்பாளியும் அவருடைய படைப்பும் இந்த சமூக மாற்றத்திற்கானதாக இருக்க வேண்டும் என்று நெடுநாளாக நம்ம சொல்லிட்டே இருக்கோம். அதற்கான சாத்தியக்கூறுகளை தமிழ் சினிமா நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அற்புதமான ஒரு படைப்பை கையில் எடுத்து அதை பிரச்சாரமாக மாற்றி விடாமல் அதை மக்களுக்கான படமாக இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த படக்குழுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ரெண்டாவது விஷயம், முதலாளித்துவத்தாலும் இங்க இருக்கிற அதிகார வர்க்கத்தினாலும் தொடர்ந்து சுரண்டப்படுகிற பாட்டாளிகளை இங்க வந்து ஒரு படமா அதனுடைய கதாநாயகர்களா வைத்திருக்கிறாங்க. இந்த படம் விவாதத்திற்கான படம். ஒரு படத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா என்டர்டைன் பண்றது இல்ல, ஒரு சமூகத்தை சிந்திக்க வைப்பது, உரையாடலை துவக்கி வைப்பது. அந்த படி பார்க்கிற போது இந்த படம் மிகச்சரியான உரையாடலை இந்த சமூக வழியில தொடங்கி இருக்கிறது. நீங்க இது ஒரு படுகொலை, ஒரு மலக்குழிக்குள்ள ஏன் அதை பீக்குழிக்குள்ள இறங்கி ஒரு சாதி மட்டுமே சாகணும்னு யார் எழுதி வச்சது? திரும்ப திரும்ப அவங்க செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் தமிழ்நாடு தான் அந்த பீக்குழிக்குள்ள இறங்கி சாகுறதுல முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. நூறு ப சமூக நீதிகள் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் இது நடக்கிறதுக்குள்ள இருக்கிற அரசியலை நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றம் பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னா இங்க ஜெயலலிதா அவர்கள் மீனும் மேல போய் அப்பீல் போறாங்க, பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னு. இந்த கன்றாவியெல்லாம் இங்க அரசியல நடந்திருக்கு அப்படின்றதையும் சேர்த்து நம்ம இதோட புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, இதை விவாதிக்க வேண்டி இருக்கிறது. இது ஒரு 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 பத் ஒரு சின்ன பெட்டி செய்தியாக கடந்து போகிற செய்தி இல்லை. ஒரு உழைக்கிறவனுடைய வீட்டுல ஒரு உயிரிழப்பு என்பது அவனுடைய வாழ்நாள்ல எவ்வளோ பெரிய இடியா இறங்குது என்பதை ரொம்ப மனசுக்கு நெருக்கமான வலியோட பதிவு செய்திருக்கிறது இந்த படக்குழு. நான் அதை அப்படிதான் பார்க்கிறேன். ஒன்று, அதிகாரத்திற்கு எதிராக உழைக்கிறவன் ஒன்று திரண்ட குரல் எடுத்தா நிச்சயமாக அதிகாரம் செவி காதுகளுக்கு போய் சேரும்.
சாதிய படிநிலையில் கடைசியாக இருக்கிற மலமல்லு தொழிலாளர்கள் குறித்தான ஒரு ஆவணப்படம் என்பதை விட சமூகத்தை சரி செய்வதற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக பார்க்கிறேன். ஏன்னா இங்கே இந்தியாவில் இன்னும் பெரிதாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற, இன்னும் விவாதிக்கப்படுகிற சாதிய படிநிலை குறித்து, அதில் குறிப்பிட்ட சாதி மட்டுமே மலம் அள்ள முடியும் என்கிற தொடர்ச்சியான இருக்கக்கூடிய பல சமூக போராட்ட சட்டங்கள் வந்தாலும் தனி மனிதனுடைய மனநிலை மாறாத வரை இருக்கக்கூடிய யதார்த்த களம் மாறாது என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறது. இயக்குனர் வினோத் அவர்களுடைய மிக நேர்த்தியான படைப்பும் பெருமரியாதைக்குரிய தோழர் ரோஹிணி அவர்களுடைய நடிப்பும், சத்தா ஸ்ரீநாத்தருடைய அவர்களுடைய நடிப்பும், தோழர் சண்முகராஜன், தோழர் செல்வா அவருடைய மிக யதார்த்தமான படைப்பு இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடமாக இருந்திருக்கிறது. ஏன்னா இந்தியாவில் இன்னைக்கு எத்தனையோ சவால்கள் நம்ம பார்த்துருப்போம். என்னை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து நீ படிக்கலை முட்டாள் அப்படின்னு சொன்னால், தனிப்பட்ட ராஜீவ்காந்தி அவரை விட ஒரு டிகிரி படித்து மேலே வந்து நான் உன்னை விட படிச்சிட்டேன் பாரு அப்படி என்பதை நிரூபிக்க முடியும். என்னை பார்த்து ஏழையானவன் நீ ரொம்ப வர்க்கத்தில் பின்தங்கி இருக்க, நீ ஏழை குடியானவன் என்று சொன்னால் நானும் உழைத்தோ இல்லை என்றால் லாட்டரி சீட்டு அடித்து கூட இல்லை கடன் வாங்கி கூட பணக்காரனாக ஆகி உன்னை விட நான் பணத்தில் உயர்ந்தவன் என்று நிரூபிக்க முடியும். என்னை பார்த்து நீ இந்த சாமியை கும்பிடுற, இதை விட இன்னொரு சாமி இன்னொரு மதத்துடைய கடவுள் பெரிய மராக்களை கொடுக்குது, பெரிய நம்பிக்கையை கொடுக்குதுன்னு என்னுடைய கடவுளை பார்த்து என்னுடைய மதத்தை பார்த்து ஏளனம் செய்தால் நான் மத மதம் மாறி இதோ உன்னுடைய நீ கும்பிடுகிற சாமியை நான் கும்பிடுகிறேன், உன்னளவுக்கு உயர்ந்தவன் என்று சொல்ல முடியும். நான் வாழுகிற ஊரை பார்த்து உன் ஊர் துர்நாற்றமாக இருக்கிறது, உன் ஊர் சரியில்லை, நீ இந்த ஊரால் தாழ்த்தப்பட்டவன் சொன்னால் நானும் ஊர் மாறிக்கொள்ள முடியும். என் நாட்டை பார்த்து இந்த நாடு சரியான நாடு இல்லை, இந்த நாடு ரொம்ப இழிவான நாடுன்னு யாராவது கொச்சப்படுத்தினா நான் நாடு மாறிக்கொள்ள முடியும். ஆனால் என் சாதியை பார்த்து நீ இந்த சாதிக்காரன், இந்த இழிதொழிலை செய்கிறாய் என்று யாராவது சொன்னால் உலகத்தில் இங்கே மட்டும்தான் நான் சாதி மாறிக்கொள்ள முடியாதுங்கிற அவல நிலை இருக்கிறது. இது ஆளுகிற அரசுகளுடைய சட்டங்கள் மட்டும் பத்தாது, அதற்கு மாறாக கஸ்டமரி பிராக்டிஸ்ன்னு சொல்கிற பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதருடைய மனநிலை மாற வேண்டும். தனியொருவன் மாறாதவரை இதை மாற்ற முடியாது என்பது தான் இந்த படைப்பு சொல்கிறது. இதுக்கு தொடர்ச்சியாக உழைத்த பொதுவுடைமை தோழர்களும், சமூகத்தில் தொடர்ச்சியாக இயங்குகிற இடதுசாரி தோழர்களாக இருக்கக்கூடிய பல பல தோ பொது உடைமை இயக்கங்களும், தந்தை பெரியாருடைய வழியில் நிற்கிற பல திராவிட இயக்கங்களும், பெரியாரி அமை அமைப்புகளும், ஆனால் அம்பேத்கருடைய எழுத்தும் பேச்சும், பேராசான் மார்க்சுடைய எழுத்தும் பேச்சும், அறிவாசான் தந்தை பெரியாருடைய எழுத்தும் பேச்சும் பல வகையில் மாற்ற முயற்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிருக்கோம். இது இன்னைக்கே மாறும் நாளைக்கே மாறும் என்றால் சொல்லிவிட முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டு கால அழுக்கு தொடர்ச்சியாக இப்போது மாற வேண்டும். அதற்கு அதிகாரத்தில் இருக்கிற பல அமைப்புகள் தொடர்ந்து உழைக்கிறது. இன்னும் விளிம்புநிலை மக்கள் தங்களுடைய சாதி அடையாளங்களை துளைத்து துளைத்து எப்படியாவது எரிய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நியாயமான, இன்னும் இல்லைன்னு சொல்ல உரிமையான அந்த போராட்டத்தை இந்த படைப்பு மிக வலியோடு மிக உரிமையோடு உணர்வோடு பதிவு செய்வதற்காக நான் பார்த்துருக்கேன்.
சார், சென்னை மாநகராட்சி வந்து திமுக மேயர் இருக்காங்க, திமுக தலைமையில் தான் இருக்கு. ஆனால் சென்னை மாநகராட்சியிலே இது போன்ற நிகழ்வுகள் வந்து சமீபத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கு. இதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
Not only Chennai மாநகராட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநகராட்சியும், இது சென்னை மட்டும் விதிவிலக்கல்ல.
இல்லை, சென்னை
நான் சொ சொல்லிடுறேன், உங்கள் கேள்வியை உள்வாங்கியிருக்கேன், நான் சொல்கிறேன். சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, நான் என்ன அப்பர்கண்ட் எடுத்துக்கிறேன். மதுரை மாநகராட்சியும் திமுக தான் ஆளுது, திருநெல்வேலி மாநகராட்சி திமுக ஆளுது.
இங்கே த தனியொரு ம சட்டங்கள் வந்து ஒரு அரசு செஞ்சுருக்கு. சட்டங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசோ இல்லை அதிமுக அரசோ ஏன் பல மாநிலங்களில் பாஜக அரசு கூட செஞ்சுருக்கு. தனியொரு மன்னனுடைய இந்த சாதி தான் மலம் அள்ள வேண்டும்ங்கிற ரெண்டாயிரம் ஆண்டு கால அழுக்கு, இந்த சாதி தான் ஸ்தானம் பண்ணணும், இந்த சாதி தான் வந்து அதை தீட்டு கழிக்கணும், இந்த சாதி தான் வேதம் ஒன்று ரெண்டாயிரம் ஆண்டு கால அழுக்கு உங்கள் வீட்லையும் என் வீட்லையும் இணைய இருக்குது. இது வந்து வெறுமனே சட்டம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை. இங்கே தீண்டாமை பார்க்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, எத்தனையோ ஜனநாயக இயக்கங்கள் அதை போராடுறோம். ஆனால் தெருவில் இன்னும் தீண்டாமை பார்க்கப்படுது. எல்லாத்தையுமே சட்டத்தை கொண்டு மாற்றிவிட முடியாது, அரசை வைத்து மாற்றிவிட முடியாது. அதற்கு மாறாக தனி மனிதருடைய பிரிச்சா பிரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை சார்ந்த மத பிரச்சாரங்கள், சாதிய சாதிய பெருமை இல்லாத மத பிரச்சாரங்கள் தான் பல மதங்களே வந்துச்சு. அதோடைய அதோடைய தொடர்புடைய இதுதான் எங்களுடைய பார்வைக்கு வருகிற, மாநகராட்சியுடைய பார்வைக்கு வருகிற, இல்லை என்றால் அதிகாரத்தில் செய்யக்கூடிய இடத்தில் வருகிற எல்லா இடத்துலையும் நிர்வாக குறைபாடு தாண்டி அது ஒரு அதுக்குள்ள ஒரு சாதியம் இருக்குது என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசு உணர்ந்திருக்கு. அதனால்தான் இந்தியாவில் எங்கேயும் இல்லாமல் சேப்பாக்க தொகுதியில் அப்புறம் மரியாதைக்குரிய எங்களுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களுடைய தனிப்பட்ட முயற்சியில் கூட ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னும் இன்னும் எல்லாத்தையும் சாதிச்ச முடிஞ்சதுதான், இன்னும் சாதிக்க முடியலை. நாங்கள் சாதிப்பதற்கான தொடக்கத்தை எடுத்திருக்கோம். இன்னும் சொல்கிறோம், இந்த ஆ இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள சாதிக்க முடியுமானா யதார்த்தத்துக்கு ஒத்து வராத ஒன்று தான் அது. ரெண்டாயிரம் ஆண்டு கால அழுக்க இந்த சாதி தான் மலம் அல்லன்னு, இந்த சாதி தான் பி அல்லன்னு, இந்த சாதி தான் கருவறைக்குள்ள இருக்கணுங்கிற அந்த ரெண்டாயிரம் ஆண்டு அழுக்க திராவிட இயக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்திருக்கிறது. நாங்கள் வெற்றி பெற்ற மனனா உறுதியாக வெற்றி பெறலை, இன்னும் ரெண்டாயிரம் ஆண்டு கால போராட்டம் கூட இருக்கலாம். அதோட எடுத்துக்காட்டு தான் நீங்கள் சென்னை மாநகராட்சியில் குறிப்பிட்ட ஒரு எடுத்துக்காட்டாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ வந்து இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மனித மனித மதத்தை மனிதனே ஆளுவது வந்து தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து ஒரு மாநகராட்சி சார்பாக செயல்படுகிற, அந்த தூய்மை பணி சார்பாக செயல்படுகிற அந்த நிகழ்வில் நடக்குதுன்றதால எங்களுடைய கேள்வி சார்.
இல்லை நீங்கள் உங்க
அது வந்து அந்த அந்த தவறை வந்து மாநகராட்சி செய்தா?
இல்லை நீங்கள் வந்து உங்களோட அக்கறை எனக்கு புரியுது. நானும் உங்கள் பக்கம் நின்று தான் பேசுகிறேன். இது ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடிய பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் உங்கள் பக்கம் தான் பேசுகிறாரு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சமூகத்தில் மட்டும்தான் இந்த சாதி மட்டும்தான் மலம் அல்லனு அப்படிங்கிற ஒரு, அதாவது அதாவது பிரம்மனுடைய காலில் பிறந்தவன் இல்லை, காலுக்கு கீழே பிறந்த பஞ்சமனாக இருக்கிற இந்த சமூகம் தான் மலம் அல்லனுங்கிற ஒரு படிப்பினை இருக்கிற ஒரு சமூகம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்க முடியும். ஒரு நாளில் வந்து இது வந்து ஒட்டுமொத்தமாக பூட்டு போட்டுக்கிற நிகழ்வாக அரசு எந்திரங்களை வைத்து சரி செய்ய முடியல. சட்டம் தான் சொல்லுது. மே மேல்வல் கஞ்சிக்கு வந்த பின்னாடி மலம் அள்ளக்கூடாதுங்குது. ஆனால் ஒவ்வொருவருடைய படிப்பினையும் இந்த சாதிக்கார தான் மலம் அள்ள முடியுங்கிறது. ஏன்னா வந்து இருக்கக்கூடிய பல தொழில்கள் இருந்தாலும் இன்னும் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறது அந்த தொழில் தான். அதை படிப்படியாக அதை அதை கீழே கொண்டு வருவதற்கு, குறைப்பதற்கு இந்த ப இந்த இந்த படத்துடைய கிளைமாக்ஸ் காட்சியில் இருக்கிற மாதிரி தனியொரு மனிதன், ராஜீவ்காந்திங்கிற தனி மனிதன் கேள்வி கேட்கிற நீங்கள், நான் இங்கே பார்க்குற எல்லாரும் அந்த சாதியில் எனக்கும் சாதி இருக்குது, இந்த சாதிக்குள்ள வந்து நான் நான் பண்ண மாட்டேங்கிற தனி மனித உளவியல் மாறாத வரை இந்த சட்டம் மாறாது, மாநகராட்சி மாறாது. பெருமரியாதைக்குரிய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எந்த மாநிலமும் செயல்படாத போது குடிசையில் வாழுகிற மக்களுக்கு அந்த இடங்களில் சென்னைங்கிற ஊருக்குள் முதல் முதல் குடிசை மாற்று வாரியத்தை அறிமுகம் செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திட்டத்தை தான் பெருமரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல்ராஜன் அது ஒரு புரட்சிகரமான திட்டம்னு நாங்கள் இப்பவும் கொண்டாடுறோம். ஏன்னா இங்கே ஆதிதிராவிட சமூகத்திற்கான இன்னும் இருக்கிற இடத்தை உறுதி செய்யும் போது ரெண்டு சென்ட் ப நிலத்தை பட்டாவை உறுதி செய்யலாம், அந்த இடங்களில் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கலைஞருடைய அந்த திட்டம் தான் பிற்பாடு பெரும் மரியாதைக்கு இந்திரா காந்தி அவர்களால் இந்தியா முழுக்க அறிமுகம் செய்யப்பட்டாச்சு. அந்த முதலில் வீடு கொடுக்கப்பட வேண்டும், அவன் சாதியால் ஒடுக்க அவர்கள் சாதியால் ஒடுக்கப்படுகிறார்கள், அவருக்கு வீடு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அந்த திட்டத்தை தான் அவர் புரட்சிகர திட்டம்னு சொன்னாரே ஒழிய நகரங்களிலிருந்து அடு முடிச்சிடுறேன் கேளுங்க முதல்ல.
அடுக்குமாடி
இப்போ நீ உள்வாங்கிக்கணும்ல, நீங்கள் புரிதல் இல்லாமல் ஒரு கேள்வியை தனிப்பட்ட நீங்கள் நீங்கள் கேட்கும்போது நான் பதில் சொல்லாட்டா திமுக பதில் சொன்னா போயிடும். செம்மஞ்சேரியில் போய் இங்கேருந்து நகரங்கள்லேருந்து அதாவது புறநகருக்கு போனதை புரட்சிகரம்னு சொல்லலை, சரிங்களா? இங்கே அடுக்குமாடி குடியிருப்புங்களாக சென்னைக்குள் இருக்கக்கூடிய இங்கே சென்னைக்குள்ள எத்த சென்னைக்குள்ள மட்டும் ஏறத்தாழ எண்பத்தி ரெண்டு திட்டங்கள் இருக்கு. நான் சொல்லிடவா? எக்மோரில், சைதாப்பேட்டையில், இங்கே புரசவாக்கத்தில், இப்போ ஏன் சொல்லப்பட எக்மோருடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பரந்தாமன் அவர்கள் வாழ்விடம் இல்லாமல் வாழ்கிற நகரங்களுக்கு வாழ்கிறவர்களுக்கான நகரிய திட்டம் இங்கே பக்க பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வாய்ப்பு இருந்தால் ரெட் பீஸ் எங்க கூட வரட்டும், ரெண்டு பேரும் போகும். புரசவாக்கத்து பக்கத்து தானா தெருல திட்டம் இருக்குது, இங்கேயும் திட்டம் இருக்குது, அங்கேயும் கொசுக்கடி இருக்குன்னா எல்லாரும் கொசுக்கடி இருக்குது. அது நிர்வாக பிரச்சனை. அது கொள்கையோடு இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் வைக்காதீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்லை சார். இப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது குடிசை மாற்று, ஒரு நிமிஷம் சார்.
ம் சொல்லுங்க.
படம் சார்ந்தது படம் சார்ந்ததான்.
இல்லை இல்லை தோழ தோழ அவர் முக்கியமாக கேட்க கேட்கட்டு விடுங்க.
இப்போ அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய வாழ்வு இப்படி இருக்கு, ஆனா நாங்க இதுக்கு முன்னே இப்படி இருந்தோம், எங்களுடைய வாழ்வு வேற மாதிரி இருந்துச்சு, நாங்க சென்னையை ஒட்டி இருந்தோம், சென்ட்ரலை ஒட்டி இருந்தோம், ஆனா இப்போ வந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ வேற மாதிரி இருக்கு, அது தனி சார்.
எஸ் எஸ் ம்
ஆனா இது வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் இதே போல ஒரு நிகழ்வு நடந்துச்சு இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் தீக்குளிச்சார் இல்ல சார், ஏழுமலைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாமக கட்சி நிறுவனர்.
எங்கே எங்கே சொல் எஸ் பாமக கட்சி சேர்ந்தவர் வந்து அது சுப்ரீம் கோர்ட்டில் ஆரியபுரத்தில் நடந்த சம்பவத்தில் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அது அது அந்த சுப்ரீம் கோர்ட்லேயுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு போய் என்ன என்ன வாதம் பண்ணுச்சுன்னா, ரெட் பிக்ஸ் பண்ணுற நீங்கள் சொல்கிற வாதத்தை நாங்கள் பண்ணோம். என்னென்னா நீங்கள் இங்கே நகரத்திலிருந்து இந்த மக்களை அற்பப்படுத்தக்கூடாது, அவர்கள் வாழ்வாதாரமாக ஆண்டாண்டு காலமாக இந்த நகரப்பகுதியிலே வாழ்ந்தவர்கள் அப்புறப்படுத்தக்கூடாதுங்கிற வாதத்தை தான் இந்த அரசு வச்சுச்சு சுப்ரீம் கோர்ட்டில். ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சாங்க எங்களை பார்த்து, நீங்கள் அங்கே இருக்க ஆக்கிரமிப்பாளருக்கு ஆதரவாக இருக்கலான்னு கேள்வி கேட்டுச்சு, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நாங்கள் அந்த இடத்துலையும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய நிலம், அவர்களுக்கு ஆரியபுரத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தான் அந்த நிலம் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிற வாதத்தை தமிழ்நாடு அரசு வச்சுது. சரிங்களா?
அதுதான் சார். இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு என்பது திராவிட கட்சிகளான திமுக அதிமுக தான் சார் கொண்டு வந்தது.
ஆ
அது வந்து எப்படி நீங்க ஸ்கிப் பண்ண,
இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் புரியலையே. அடுக்குமாடி குடியிருப்பை கொண்டு வந்து ஆமான்னு சொல்கிறேன், என்ன எப்படி ஸ்கிப் பண்ணுறோம்? இல்லை இல்லை மன்னிக்கணும், இல்லை குறை சொன்னால் அந்த குறையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், சரி செய்ய பார்க்குறோம்.
அது வந்து அந்த மக்கள் வந்து குறைன்னு சொல்றாங்க சார்.
ஆனால் அடுக்குமாடி குடியிருப்பு என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத போது இங்கே மட்டும்தான் குடிசையில் இருக்க ஒருத்தரை தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் ஒன்றை கொண்டு வந்து இன்னைக்கு நீங்கள் பார்க்க பட்டணம்பாக்கம் ஆகட்டும், நீங்கள் பார்க்குற காசிமேடு ஆகட்டும், இங்கே ஏறத்தாழ எண்பத்தி எட்டு குடிசை மாற்று வாரியங்கள் சொந்த இடத்துலயே இருக்கு. ஒரு இங்கே தான் இருக்குது. நீங்கள் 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 சரியாக பயன் பண்ணி கேட்டால் பதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கற்பகத்தில் கேட்க வேணாம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் குடிசை மாற்று வாரியம், அடுக்குமாடி வாரியம்னு இந்தியாவில் எங்கேயுமே இல்லாமல் அந்த மக்கள் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருங்களா, மறந்துடாதீங்க.
இல்ல சார், அது கேட்கல.
சரியா? என்ன உங்களை உள்ள இல்லை உங்க சொல்லி கேட்டுருங்க நீங்கள். ஐயா இல்லை இல்லை
இல்ல இல்ல கேட்டது கேட்டது அது இல்ல சார். இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்களா, எங்களுடைய கல்வியில இருந்து எங்களுக்கு வந்து தொழில் சார்ந்து எல்லாமே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க.
நான் இப்படி சொல்லுங்க.
இது இது சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், அதுதான் சார் கேள்வி.
இல்லை இல்லை நீங்கள் இப்படி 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 கேளுங்க. நீங்கள் இப்படி இப்படி கேட்கலாம் சார். அதாவது புரசைவாக்கத்திலிருந்து பாரிஸ்ல இருந்து பல குடிசை மாற்று வாரியங்களில் பல பல பேருக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்க. ஆனாலும் குறிப்பிட்ட மக்கள் செம்மஞ்சேரிக்கும் இருந்து நகர்ப்புறத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி போயிருக்காங்களே, அங்கே போன பின்பு அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுக்காக ஒரு குரல் இருக்கு, அதை எப்போ சரி செய்வீங்க? அவ்வளோதான் கேள்வி.
அதுதான் சார், அதுதான் அதுதான் அதான் கேட்டது.
இதை நேரடியாக கேட்கலாமே. ஏங்க நீங்கள் தான் மாடி கட்டுனீங்க, நீங்கள் தான் வீடு கட்டுனீங்க, ஏன் சுற்றி கேட்கணும்?
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேள்வி தானே. இல்லை கேள்வி தானே. அந்த கேள்வி குறித்து ஏற்கனவே அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அரவிந்தன் அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு சிறப்பு திட்டங்கள், சிறப்பு வேலை வாய்ப்புகளை உண்டு செய்வோங்க இது இருக்கு. அங்கே அந்த குரல்கள் இன்னும் கவனிக்கப்படணும்னு திராவிட முன்னேற்றம் நான் நம்புது. சரிங்களா?
ஒரு முக்கியமான திரைப்படத்தை எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கலாம். அதை சாத்தியப்படுத்துறது மிக முக்கியமாக இதில் பணம் போட்டிருக்கிற ப்ரொடியூசர். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும், நம்ம போட்ட பணம் திரும்பி வருமா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருந்தாலும் கூட இந்த படத்தை முதல்ல நான் எடுக்கிறேன்னு தைரியமாக வந்து நின்ன ப்ரொடியூசர்ஸ் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரியில் விவேக், டிஜி விஸ்வபிரசாத், இவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய, அதுக்கப்புறம் நட்ராஜ், இவங்க மூணு பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தீபக்கினுடைய அயராத உழைப்பு, இந்த பிரச்சனையை பற்றி இப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு தெளிவு, அவர் வந்து எந்த இடத்துலையுமே சமரசம் இல்லாத இந்த பயணம், இதை நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். இதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்துருக்காரு. மக்களுடைய படம் ஆயிடுச்சு இப்போ. அதனால மக்கள் இதை உள்வாங்கி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். வெற்றி அடையிறது அப்படின்றது இதுல சொல்லப்பட்டிருக்கிறது அனைத்தும் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு இதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு உரையாடல் ஆரம்பிச்சிருக்கிறது இந்த திரைப்படத்தினால அப்படின்றது. அதுதான் இந்த படக்குழுவினருடைய எங்களுடைய வெற்றி. இந்த உரையாடலை முன்னுக்கு கொண்டு போகணும். இந்த சமூகம் கலைக்கான ஒரு வேலையாக நான் பார்க்குறேன். அந்த ஒரு வேலையை இந்த திரைப்படத்தின் மூலமாக எங்களால் பண்ண முடிஞ்சதில் மிகப்பெரிய பெருமை இருக்குது. அந்த பெருமை சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன என்றால் பார்வையாளர்கள். பார்வையாளர்கள் தான் வந்து அவங்களுக்கு உண்மையை பார்த்த உடனே இதை எப்படி ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றத தெரிஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். முதல்ல மேன்மேலும் நம்ம இந்த உரையாடலை தொடரணும் அப்படின்னா இன்னும் அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்றது தான். அதையும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி சொல்கிறேன். என்னுடைய கதாபாத்திரத்தை எல்லாருமே பேசுகிறாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கான அடிப்படை என்னவா இருந்ததுன்னா, நம்ம சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் மிக முக்கியமானது, அதை சரியாக கொண்டு சேர்க்கணும். அதுக்கான ஒரு டூல் தான் நான். அது தீபக்கினுடைய ஒரு முயற்சி. தீபக் தான் என் மூலமாக இதை சொல்லியிருக்காரு. அதுக்கான ஒரு டூல் தான். அந்த டூலை சரியாக அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கான எல்லா ஒத்துழைப்பும் ஆஸ் அன் ஆக்டர், அதுதான் என்னுடைய வேலை. இந்த வேலை நான் சரியாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ரொம்ப பெருமைப்படுற ஒரு படமும் இது கூட. இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தோடு வரணும் அப்படின்றது தான் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். ஒரு விதத்தில் எனக்கு அந்த ஆசை நிறைவேறி இருக்கு. இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். சமூகத்தின் பேரில் இருக்கிற ஒரு அக்கறை, அந்த அக்கறை என் கலை மூலமாக நான் எப்படி காண்பிக்கிறேன் என்பது இந்த திரைப்படத்தின் மூலமாக, இந்த படத்தில் இருக்கிற அந்த இந்திராணி கேரக்டர் மூலமாக என்னால் சிறப்பாக செய்ய முடிஞ்சது என்பது தான் என்னுடைய என்னை பற்றின எனக்குடைய மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வாய்ப்பு தந்த தீபக்குக்கு என்னுடைய நன்றி.
இந்த படத்தை நடிகையே இல்லாமல் தோழரா இந்த படத்தை நீங்க எப்படி பார்த்தீங்க? இந்த படத்துல வர காட்சிகள் எப்படி இருந்துச்சு? இந்த படத்தின் மூலியமா இந்த சமூகத்துக்கு என்ன கருத்து சொல்ல வர?
சமூகத்துக்கு நம்ம சொல்கிற கருத்தெல்லாம் சினிமாவிலேயே இந்த படத்திலேயே இருக்குங்க. நம்ம சமூகம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அப் அங்கங்கே ரொம்ப வந்து அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி இல்லாமல் சொல்லியிருக்காரு. அதையே வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ அந்த புரிய புரிதல் வேண்டும் அப்படின்றது. இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், what is this action அப்படின்றத பற்றி தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. தோழர்களோட நான் ச நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். தோழர் தோழர்களுடைய பங்கு சமூகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அது உண்மையாக இந்த திரைப்படத்தில் சித்தரிச்சிருக்கிறது எனக்கு மிக பெரும் பெருமிதமாக இருக்குது.
இந்த படத்தின் மூலியமா ஒன்லைன்ல இதை தான் இந்த படம் எதிர்பார்க்குதுன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
கையால் மலம் அள்ளும் அவல நிலையை போக்குவதற்கு சரியான பிளான் வேணும். அந்த பிளானை செயல்படுத்தணும்.
நீங்க ஒரு வசனம் பேசியிருப்பீங்க. நான் தோற்றாலும் பரவால்ல.
ஆமாங்க,
ஆனா கோர்ட் வாசலுக்கு தப்பு பண்ணவங்க வரணுன்ற மாரி ஒரு வசனம் பேசியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த படம் வந்து மக்கள் பொதுமக்கள்ட்ட எந்த மாரி ஒரு தாக்கத்த ஏற்படுத்தணும்னு நீங்க நெனைக்கிறீங்க?
பொதுமக்கள் கிட்ட நான் சொல்ல வேண்டியது, சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கழிவுகள் அது வந்து இன்னொரு மனிதன் அந்த கழிவுகளை எடுத்துட்டு போறாங்க, அதை சுத்தம் செய்யறாங்க அப்படின்றத கண்டும் காணாதது மாதிரி நாம போயிட போய்விட வேண்டாம். அதற்கான தீர்வை நோக்கி நாம நகர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. எல்லா இடத்துல இருந்தும் அழுத்தம் வந்தாதான் அது முடியும். ஒரு காலத்துல சதி இருந்தது, ஒரு காலத்துல சின்ன வயசுல குழந்தைய கல்யாணம் அப்படின்னு இருந்தது, ஒரு காலத்துல விதவை மறுமணம் இல்லை அப்படின்னு இருந்தது. அது எல்லாத்தையும் மனிதர்கள் தானே மாத்திருக்கோம். இதுவும் அப்படி மாற்றப்பட வேண்டியது. மனிதர்கள் நினைத்தால் மாற்ற முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்றதுனால சமூகம் இதில் இதன் மூலமாக கிடைத்திருக்கிற செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கான திட்டத்தை வகுப்பதற்காக ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்சதை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
மேடம், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் வந்து தண்டனை தண்டனைக்குரிய ஒரு விஷயம். அது வந்து தண்டனைக்குரிய விஷயன்றதால அரசாங்கமும் காவல்துறையும் கெடுபடியாக இருந்தால், அரசாங்கம் அதிகபட்சம் கெடுபடியாக இருந்தாலே இதை தடுத்து நிறுத்திடலாம். ஆனால் சமூகம் தான் மாறணும், தனி மனிதர் தான் மாறணும் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி ஏற்றுக்குவீங்க?
அப்படி சொல்லவே இல்லை. சமூகத்துக்கு என்ன சமூகத்துக்கு என்ன செய்தி அப்படின்னு சொன்ன போது அப்படி சொன்னேன்.
நீங்கள் சொல்லலை.
ஆனா இந்த திரைப்படத்துல சொல்லி இருக்கிறது என்னவென்றால், படிப்படியாக எந்தெந்த படியில் இருக்கிறவங்கெல்லாம் எதை எதை செயல்படுத்த வேண்டும் என்பதை ரொம்ப அழுத்தமாக பேசியிருக்காரு. அதைத்தான் நாம கவனிக்க வேண்டியிருக்கு.
நம்ம நாட்டை வந்து கலை கலாச்சாரத்துலலாம் ரொம்ப முன்னோடின்னு சொல்லுவாங்க. இந்த படம் ஒரு witness, அது எவ்வளோ தூரம் எந்த லட்சணத்தில் இருக்குதுன்றதுக்கு. இந்த மங்கள்யான், சந்திரயான் இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு கலை கலாச்சாரம் எல்லாத்துலேயும் முன்னாடி இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு தேசத்தில் மலைக்குழியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வறியவர்கள் வந்து விழுந்து சாகிறத வந்து இங்கே இருக்கிற அதிகாரமும் இங்கே இருக்கிற விஞ்ஞான அறிவாளிகளும் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இன்னமும் ஒரு சினிமா எடுத்து அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒழுங்கீனமான ஒரு தேசத்தில் இது அவங்களெல்லாம் வந்து குறை சொல்லக்கூடாது. எளிய மக்கள் வயிற்று பசிக்காக அவன் வந்து வேலை செய்கிறான் அப்படின்றது வந்து ஒருத்தன் பாக்கெட்டில் வெடிகுண்டு போட்டு போனாக்கா இவங்க சும்மா விட்டுருவாங்களா? இல்லை தன்னை கொன்னுக்கிறதுக்காக வந்து சாராயம் குடிக்கிறவனை ஹெல்மெட் போடலன்னா கூட இங்கே ஆயிரக்கணக்கான ரூபாய் பரிசு பனிஷ்மெண்ட் போடுறாங்க. ஆனால் மலைக்குழிக்குள்ளே இறங்குறவனுக்கு வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பதில் சொல்லிட்டு போகிறது ஒரு அநீதியான இந்த தேசத்துக்கு ஒரு எவ்வளோ மோசமாக இருக்கிறோம், நம்ம எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம் எல்லா விஷயத்துலையும் அப்படின்றதுக்கான witness தான் இந்த படம். இந்த படம் வந்து உண்மையாகவே என்னை போன்ற ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப பதட்டத்தை தருது. ஏன்னா நான் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களை நிறைய மரணங்களை சந்திச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான மரணங்கள் நாளைக்கும் அந்த வேலைக்கு தான் போவான். ஏன் அவன் போகிறான் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த லட்சணத்தில் வச்சுட்டு இருக்கிறீங்க. நூறாண்டாவது இந்த நாட்டில் சினிமாவே வந்து முதல் முறையாக இப்படி ஒரு சினிமா வர்றதுக்கு நூறாண்டு காத்துன்னு இருக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரோகிணி தோழர் வந்து அவங்க நடிச்சிருக்கிறது நான் அவங்கள ஒரு பாடல் வழியாக தான் எனக்கு அவங்க நல்லாவே நான் அறிமுகப்படுத்தி வச்சுருப்பேன். ஆனால் இந்த படத்தில் வந்து நான் கண் கலங்குற அளவுக்கு ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து சொல்லணும்னா செல்வா தோழர், புதிய ஆட்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. மக்கள் வந்து தங்களுடைய கஷ்டங்களை தாங்களே பேசக்கூடிய அளவுக்கு கலை ஊடகங்கள் இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
அந்த சூழலை நீங்களும் வந்து ஊடகக்காரர்கள் ஒவ்வொருத்தருமே இந்த படத்தை முன்ன கொண்டும் போகணும். உங்கள் எல்லாருக்குமே அந்த கடமை இருக்குது. நான் பேட்டி கொடுக்குறேன், நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, வந்து படம் பார்க்குறோம், இதெல்லாம் கதை. இந்த மாதிரிலாம் பண்ணால் இந்த சூழலை ஒழிக்கவே முடியாது. நானும் க கழிவு காலையில் தள்ளுறேன், என் கழிவை கூட யாரோ ஒருத்தர் அள்ளி அங்கே செத்து போயிருக்கலாம். இந்த எல்லா பாவங்களையும் நம்ம தலையில் தான் சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது எல்லாம் தீர்க்கணுன்னாக்கா இந்த படம் ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி எடுத்திருக்குது, முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு.